எனக்கு மானிட்டேஷன் கிடைக்கிறதுக்கு முக்கியமாக வாட்சவர்ஸை அதிகமாக எனக்கு ஏற்றி கொடுத்த வீடியோ தான் இந்த மாதிரி ஷாப்பிங் வீடியோ. அதுலேயும் முக்கியமாக ட்ரைப்ளே குக்வேர் செட்டு தான் எனக்கு அதிகமான வாட்சவர்ஸை வாங்கி கொடுத்தது. உங்களுக்கு சம்மர் ஸ்பெஷலாக நிறைய ஆஃபர் போய்கிட்டு இருக்குது. இது சென்னை குரோம்பேட்டையில் இருக்கிற போத்தீஸில் தான் ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் போகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஒவ்வொரு பொருளோட விலையையும் ஆஃபரையும் நான் கரெக்டாக சொல்லியிருக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் சின்ன சின்னதாக இருக்கிற ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இட்லி பாத்திரமும் இட்லி ஸ்டாண்டும் தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த இட்லி ஸ்டாண்டு இந்த பிராண்டு தான், டைமண்ட் பிராண்டு. இதில் அஞ்சு இட்லி பிளேட் வச்சுருக்காங்க. மினி இட்லியும் கிடையாது, நார்மலான இட்லியும் கிடையாது. அதுக்கு இடையில இருக்கிற ஒரு மீடியமான சைஸ் உள்ள இட்லி தான் இது. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு நானூற்றி பத்தொம்போது ரூபா. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாலு அடுக்கு உள்ள பிளேட் உங்களுக்கு இதோட விலை முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா போட்டிருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு எவ்வளோ ஆஃபர் போகும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு போடுறாங்க. இப்போ அதுக்கு அடுத்தது மூணு பிளேட் உள்ளது. இந்த மூணு பிளேட் உள்ளதோட விலை முந்நூற்றி பதினாலு ரூபா போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஆஃபர் போக தான் இந்த விலை போட்டிருக்கிறாங்க. இதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஆஃபரில் வர்ற இட்லி பாத்திரத்தெல்லாம் காமிக்கிறேன். இப்போ இந்த இட்லி பாத்திரம் உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. ஆஃபர் போக ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா. உள்ளே உங்களுக்கு நாலு பிளேட்டு கொடுத்துருக்குறாங்க. நாலு பிளேட்லேயும் உங்களுக்கு அஞ்சு அஞ்சு இட்லி சுடுறது மாதிரி இருக்குது. ஒரே இட்லியில் உங்களுக்கு இருபது இட்லி சுட்டுடலாம். இண்டோலியனில் குட்டியாக உள்ள இட்லி சட்டியே உங்களுக்கு ஐநூறுரூவா வருது. அதுக்கு நம்ம இந்த மாதிரி பிராண்டடான கம்பெனியில் உள்ள ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இட்லி பாத்திரம் வாங்கி வச்சுக்கலாம். விலை உங்களுக்கு ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. யாராவது வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா போத்தீஸில் நீங்கள் இந்த பிராண்ட் உள்ளதை வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, கைக்கு அடக்கமாக இருக்குது. இங்கே உள்ள எல்லாமே உங்களுக்கு சின்ன சின்னதாக எதை வாங்குறது அப்படின்ட்டு இல்லாமல் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைமண்ட் கம்பெனி விலை உங்களுக்கு ஐநூற்றி நாற்பத்தி மூணு ரூபா போட்டிருக்கிறாங்க. ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா உள்ளது. இட்லி குக்கர் மாதிரி உள்ளது. உங்களுக்கு விசில் வர்ற டைப்பில் கொடுத்துருந்தாங்க. உள்ளே உங்களுக்கு ரெண்டு பிளேட்டு நார்மலாக நம்ம எப்போதும் சுடுற இட்லி மாதிரி இருந்துச்சு. மேலே உள்ள தட்டு எனக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் எடுக்க வரல உள்ளே. அதனால அவங்க ஃபுல்லாக பாக்ஸில் வச்சுருக்கிறத எடுத்து தரேன்னு சொன்னாங்க. நான் காமிக்கிறதுக்கு வேணான்னு சொல்லிவிட்டு நம்ம இதையே காமிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். கடைசி வரைக்கும் இதையே நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். எப்படி ட்ரை பண்ணாலும் மேலே இருக்கிற ஒரு தட்டு வரவே இல்லை. அதனால் அதை இருந்த இடத்துல அப்படியே வச்சுட்டு நம்ம வேறு இட்லி சட்டியை பார்த்துருவோம். இப்போ இந்த இட்லி சட்டியை பாருங்கள். ரெண்டு பக்கமும் ஹேண்டில் உங்களுக்கு அதே சில்வர்லேயே கொஞ்சம் நல்லா அழுத்தமாகவே கொடுத்துருக்குறாங்க. உள்ளே நமக்கு ரெண்டு இட்லி தட்டு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டுமே நம்ம வீட்டில் நார்மலாக இட்லி சுடுறது மாதிரி உள்ளது தான். இட்லி தட்டுலேயே மேல் பக்கமாக அழகாக நமக்கு ஹேண்டில் கொடுத்துருக்குறாங்க.
இதோட விலை ஐநூற்றி எண்பது ரூபா போட்டிருக்காங்க. நல்ல இதுவும் அழுத்தமாக வெயிட்டாகவே இருக்குது. வாங்குறவங்க தாராளமாக இந்த மாதிரி இட்லி சட்டி இப்போ ஆஃபரில் போய்கிட்டு இருக்கும் போதே வாங்கலாம். இப்போ அடுத்ததாக காப்பர் பாட்டம் மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டு பக்கமும் ஹேண்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் லாங்காக உள்ளது மாதிரி இருக்குது. கொஞ்சம் சூடு இல்லாமல் இருக்கும் நமக்கு இந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா. இதில் ஒரே ஒரு ஹேண்டில் வச்சது மாதிரி இது கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு பிளேட்டு தான் இது கொடுத்துருக்காங்க. இது பீஜியன் பிராண்டு தான். இந்த பிராண்டு உங்களுக்கு இதோட விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. இதில் இட்லி மட்டும் இல்லாமல் வேறு எதுக்காச்சும் யூஸ் பண்ணுறது மாதிரி மேலே தனியாக ஒரு கிளாஸ் லிட்டும் இதுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனால் இதோட விலை உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா போட்டிருக்காங்க. விலை கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் நல்லா உங்களுக்கு அழுத்தமாகவும் இருக்குது. இதுக்கு ஆஃபர்லாம் போகல, இதான் இதோட விலையே. இதை வாங்க விருப்பம் உள்ளவங்க தாராளமாக இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தை நம்ம வாங்கலாம். இப்போ அடுத்ததாக சோறு வடிக்கிறதுக்கு நம்ம பானையில் மூடி போட்டு நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு சோறு வடிப்போம். இப்போ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மாதிரி சிம்பிளாக உங்களுக்கு சோறு வடிச்சிடலாம். ரெண்டு பக்கமும் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கனாக்கா கொஞ்சம் கூட மூடி கீழேயே விழாது. இதோட விலை ஆயிரத்தி இரநூறுவா. இதுக்கும் ரெண்டு மூடி கொடுத்துருக்குறாங்க. இது உங்களுக்கு சாண்ட்விச் பாட்டம், மேலே உங்களுக்கு கிளாஸ் லிட்டும் செப்பரேட்டாக இன்னொன்று கொடுத்துருக்காங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதுவும் சாண்ட்விச் பாட்டம் தான். இதோட விலை உங்களுக்கு ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தாறு ரூபா, ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா எம்ஆர்பி. அதிலேருந்தே உங்களுக்கு இந்த விலை போட்டிருக்கிறாங்க. இதுக்கு மேலே ரெண்டு பாத்திரம் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிறாங்க. ஏதாவது நீங்கள் ஆவியில் வேக வைக்கிறது மாதிரி இருந்தாலும் நம்ம வேக வச்சுக்கலாம். கொழுக்கட்டை இந்த மாதிரி சோறு மீதம் போனால் அதையும் நமக்கு இதில் வச்சு நம்ம சூடு பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு ஃபுல்லாக சாண்ட்விச் பாட்டம் தான். நல்லா அழுத்தமாக இருக்குது அந்த அளவுக்கு. இந்த மாதிரி சாண்ட்விச் பாட்டம்லாம் கீழே அவ்வளோ சீக்கிரத்தில் நமக்கு வீணாவே வீணாக போகாது. அடி பிடிக்கவும் அடி பிடிக்காது. நமக்கு ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு வாரண்டி கொடுத்துருவாங்க. அதனால் பயப்படாமல் நம்ம இந்த மாதிரி உள்ள பாத்திரத்தெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?